வணக்கம். காஞ்சிபுரத்திலிருந்து காஞ்சி இ விஜய் ஸ்ரீதர். இந்த மும்மொழி கொள்கையை பற்றி நிறைய சர்ச்சை, கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு. இதில் இன்னைக்கு சாமானிய மக்கள் கூட தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, மும்மொழி கொள்கையில் மத்திய அரசு தெக்க தெளிவாக சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, மூன்றாவது எந்த மொழியை வேணால் கற்றுக்கலாம் அப்படின்னு. அது ஹிந்தின்னு கிடையாது. இதை இந்த திமுக அரசு அதோட இவங்களோட ஒத்து ஊதக்கூடிய அனைவருமே என்ன பண்றாங்கன்னா, ஹிந்தி திணிப்புன்னு அதை திரிக்கிறாங்க. இதே கண்டி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மட்டும் ஏங்கி இருந்ததா, சோசியல் மீடியா இல்லைன்னா இது ஹிந்தி திணிப்பாக தான் திரிக்கப்பட்டு அன்னைக்கு எப்படி வந்து ஒரு கலவரம்லாம் நடந்தது, ஹிந்தியை எதிர்த்து பல பேர் உயிரை விட்டான். அது தேவையில்லாத வேலை, பல பேர் உயிரிழந்தான். அதனால வந்து நமக்கு வந்து ஹிந்தி வந்து நம்ம கத்துக்கிறது வந்து தடைப்பட்டு போச்சு. இப்போ இது ஒரு விஷயம், சப்ஜெக்ட் பார்ப்போம். ரெண்டாவது, நம்ம தமிழ்நாடு பார்டர் தாண்டா பார்டர்ல இருக்க மூணு ஸ்டேட்டுமே வந்து வேறு வேறு மொழி. இந்த மூணு ஸ்டேட்லேயும் ஒரு இங்கிலீஷ் இருந்து நீ ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கிற. மேற்கொண்டு அந்த மொழியில போகும்போது நீங்கள் வந்து திருப்பதியில் போய் லட்டு வாங்கணும்னா உனக்கு தெலுங்கு தெரியணும். அதை பற்றி அங்கே வந்து நீ கம்யூனிகேஷன் பண்ணி அடிக்கடிக்கு நம்ம இங்கேருந்து பல பேர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து திருப்பதி போகிறாங்க, தேவை. கர்நாடகா போனால் அங்கேருந்து தண்ணி வாங்கணும்னா உனக்கு கன்னடம் தெரியணும். கேரளாவில் நம்ம சேட்டன் கிட்ட டீ வாங்கணும்னா உனக்கு மலையாளம் தெரியணும். இது அத்தனை ஸ்டேட்லேயும் நீ அட்லீஸ்ட் ஹிந்தி தெரிஞ்சிருந்தா அந்த அத்தனை ஸ்டேட்டுக்காரனும் ஹிந்தியில் ரொம்ப தெளிவாக இருக்கிறான். இது மாதிரி வந்து ஒரு பொய்யான பிரச்சாரம். ஒன்றும் நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த திமுக ஆட்சியில் மட்டும் சொல்றது ஒன்று, செய்யறது ஒன்று. சொல்றத சில நேரத்தில் செய்யவே மாட்டாங்க, அது இன்னொன்று. இவங்க எப்படி முன்னுக்கு பின் இந்த முரணா பேசி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை கையில வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஒரு தவறான பதிவுகளை கொடுத்து மக்களை அதை வச்சே முட்டாளாக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மத்திய அரசு வந்து மும்மொழி கொள்கையில தெக்க தெளிவா சொல்லுது, மூன்றாம் மொழி ஹிந்தி திணிப்பில்லை, எந்த மொழி வேணா கத்துக்கோங்க, அடிஷ்னல் language உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்றது. இதுல வந்து இப்போ திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் ஐம்பத்தாறு லட்சம் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கையாக ஹிந்தி கட்டாயமாக இருக்கிறது. ஆங்கிலம் பேசாமல் தமிழில் பேசினா ஃபைன் இருக்குது. நம்ம இடத்துல அரசு பள்ளிகள்ல ஐம்பது லட்சம் கொண்ட அரசு பள்ளிகள்ல இதுக்கு வந்து ஆஹ், அங்க இருக்கிற அமைச்சர் வந்து இன்னும் அதிகமா சொல்ற அறுபது லட்சம் பள்ளிகளுக்கு இருக்குதுன்னு சொல்றாரு. பல பள்ளிகளை வந்து இன்னைக்கு வந்து அரசு பள்ளிகளை மூடிக்கொண்டே வருகிறோம், தனியாருக்கு வந்து பிசினஸ் கொடுக்கிறோம். இந்த அரசு பள்ளியில வந்து இருமொழி கொள்கையில தான் பசங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அவர் கேட்கறது என்னன்னா, நீ ஹிந்தி படிச்சு சட்டசபையில வந்து பேசுறதுக்கு இந்த தயாநிதி மாறனை வந்து ஹிந்தி தெரிஞ்ச ஒரே காரணம் அப்படின்னு சொல்லி கலைஞர் வந்து சொல்லி அவர் சமாளிச்சார்.
ஹிந்தி தெரியணும். லாலு பிரசாத் யாதவ் பேசுவார் பார்லிமெண்ட்ல, ஒருத்தன் எதிர்த்து பேச மாட்டான். அத்தனை பேரும் மிகவும் நகைச்சுவையாக அவரோட இதெல்லாம் எடுத்து பாருங்க, நகைச்சுவையாக மிகவும் அற்புதமாக இருக்கும் முலாயம் சிங் யாதவ். ஏன் அந்த இந்த சம இந்த விஷயத்தை நான் அந்த இடத்துல சொல்றேன்னா காரணம் இருக்கு. இந்த இந்த மும்மொழி கொள்கையில ஹிந்தி கத்துக்காம இருக்கிறதுல பாதிக்கப்படுறது மூன்று சமுதாயத்தினர். ஒன்று பிராமண சமுதாயம், இன்னொன்று யாதவ சமுதாயம், இன்னொன்று பட்டியலின சமுதாயம். இந்த மூன்று பேரு தான் இந்த சமுதாயம் இந்த தமிழ்நாட்டில இருந்துகிட்டு இந்தியா முழுக்க பரவி இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மூன்று சமூகத்துல நீ என்னத்தான் சொல்லு, பிராமணன் அழகா சமஸ்கிருதம் தெரிவிப்பான், கொஞ்சம் அப்படி டச் ஆயிடுச்சானா ஹிந்தி வந்துடும். அவன் எந்த ஊர்ல போனாலும் ஒரு மாசத்துல ஒரு வாரத்துல நீ என்னத்தான் அவனை நீ மட்டமா பேசினாலும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே நீ அவன் கெட்டு போனு நீ நினைச்சாலும் அவன் பாட்டு படிச்சுட்டு போயிடுவான். நீ அவன் இங்கிலீஷும் கத்துக்குவான், அந்த tamil இங்கிலீஷ். அந்த செகண்ட் என்ன பண்ணா கனடா அமெரிக்கால நீ இந்த ஃபார்வர்ட் கம்யூனிட்டி சொன்னாலும் அவன் செல்ற கடவுள் அவனை காப்பாத்துது. அவனோட நாலேஜ் அறிவை நீங்க அதை எடுத்துக்கங்க. தேவையில்லாம அவனை போய் வந்து குறை சொல்லிட்டு இருக்கீங்க. அவன் அப்படியே பொழைச்சிட்டு போயிடுவான். பட்டியலின சமுதாயத்திற்கு என்ன ஒரு விஷயம்னா, இங்க குண்டு சட்டிலேயே வச்சிருக்கானுங்க, வெளில உங்களுக்கு தெரியாம வச்சிருக்கான். நீங்க மட்டும் ஹிந்தி கத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா முழுக்க, ஆம்ஸ்ட்ராங் அழகா சொன்னார், பகுஜன் சமாஜ்வாதி கட்சியில ஆம்ஸ்ட்ராங், யோ ஹிந்தி கத்துக்கங்க ஹிந்தி கத்துங்க, அவரோட காணொலி பார்த்தீங்க. சமுதாயத்தை வந்து நம்ம கெடுக்கிறாங்க, நீ தயவு தயவு செய்து இந்த ஆஹ் ஹிந்தி கத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்ன. நீ ஹிந்தி கத்துக்கணும்னா எல்லா ஸ்டேட்டோட வந்து நீ பயணிக்கலாம், இந்தியா முழுக்க நீ தொடர்பு வச்சுக்கலாம், நீ வளர்ந்துடலாம். இவங்க என்னன்னா நீ கத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னா இங்க இருக்கிற இந்த சிறுத்தை கட்சிக்கு வந்து நீ வந்து வேலை செய்ய மாட்ட, ஓட்டு போட மாட்டேன், இங்க இருக்கிற விஷயத்தை வந்து ஏமாத்து. அதனால வந்து இது வந்து திராவிட கட்சியோட சேர்த்து இணைச்சி உங்களை வந்து முட்டாளாவும் மட்டமாவுமே வச்சுக்கணுன்ற இவங்களோட எண்ணம். இதுக்கு வேற இந்த சினிமா நடிகர் வந்த பா ரஞ்சித்து இந்த ஒரு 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 கூட்டம் ஒண்ணு தெரியுது. தயவு செய்து பட்டியலின சமூகங்கள் சொல்றேன், தயவு செய்து நீங்க தான் ஹிந்தி முதல்ல கத்துக்கணும். இது அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, யாதவ சமுதாயம், யாதவ மக்களுக்கு அனைவருக்குமே சொல்றேன், சும்மா அதுல இருக்க முக்கியமா திமுக கட்சியில இருக்க அத்தனை பேருக்கும் சொல்றேன், குறிப்பா யாதவ சமுதாயத்துக்கு சொல்றேன், ஹிந்தி மட்டும் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா யாதவருக்கான ஆல் இண்டியா யாதவ மகா சபை இருக்கு, international federation of chamber business chamber, இது வேர்ல்டு ஃபுல்லா இருக்கு. இங்க இப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நீங்க கம்யூனிகேஷன் பண்ணி தொடர்பு பண்ணா ஹிந்தி தெரியணுமா? நீங்க ஃபேஸ்புக்ல கனெக்ட் ஆயிட்ட, அங்க இருக்கிற ஒருத்தன் பேசுறான், நீ என்ன கியா கியான்ற, அங்க இருக்கிற ஒருத்தன் பேசுறான், அவன்கிட்ட நீ எப்படி நீ கம்யூனிகேஷன் பண்ணுவ? ஒண்ணுமே தெரியல. அதனால உன் கம்யூனிகேஷன் விட்டு போகுது. தெரிஞ்சா அங்க இருக்கிற பிசினஸை நீ எடுக்கலாம், அங்க இருக்கிற ஒரு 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 கல்விக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீ எடுக்கலாம், பல விஷயங்களை நீ பண்ணலாம். உனக்கு பவர் செக்டாரை இன்க்ரீஸ் பண்ணலாம், அரசியல்ல நீ பலப்படலாம். உனக்கு ஹிந்தியே தெரியலையே, இவங்க பின்னாடி சுத்திட்டு இருக்கீங்களே.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து இந்த சமூ சமுதாயங்கள் இந்த சமுதாயங்கள்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் முதல்ல வந்து ஹிந்தி கற்றுக்கணும். சரி, இதில் என்னடா பெனிஃபிட்னா சேடு பார்த்துக்கோங்க, ஒன்றுமே படிக்க மாட்டான். நான் ஏஎம் ஜெயின் காலேஜில் தான் படித்தேன். ட்ரெயினில் அப்படியே பெருக்கிட்டு அழகாக ட்ரெஸ் போட்டு வருவான், கீழே உட்காருவான். அவனோட வேலை என்ன தெரியுங்களா? காலேஜ் மார்னிங் காலேஜ் பசங்களாம் ஈவினிங் போய் பிஸ்னஸ் பார்ப்பாங்க. ஈவினிங் காலேஜில் பசங்களாம் மார்னிங் போய் பிஸ்னஸ் பார்த்துட்டு திருப்பி ஈவினிங் ஆறு மணிக்கு முன்னே காலேஜ் முடிஞ்சோன்னா போயிட்டு வந்து தன்னோட பிஸ்னஸ் பார்ப்பாங்க. என்ன ஒவ்வொரு ப்ராடக்ட் இங்கே எங்கே எப்படி வந்தது? தம்புச்செட்டிலேன்னு பிராட்வேல இருக்கக்கூடிய அத்தனை கடைகளும் இன்னைக்கு வந்து சேடுங்க கையில போயிருச்சு. அவங்கள நான் குறை சொல்லலை, அவர்களோட language. இன்னொன்று, பல இடங்கள்ல வந்து இந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸ் பண்றவங்க பெரிய பெரிய முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வேர்ல்டு வைடு கம்யூனிகேஷன், உருது, அப்புறம் வந்து ஹிந்தி. பாம்பே தான் வந்து இருக்கிறதுலே முக்கியமான போர்ட்டு. எல்லா பிஸ்னஸும் முதல் பாம்பே. டாக்குமெண்ட் வந்து டெல்லி. நீங்க எந்த பேட்டன் ரைட்ஸ்லாம் வந்து வாங்கணும்னா அது மெயினான இடம் வந்து டெல்லி. இது எல்லாத்தையும் நீ கம்யூனிகேஷன் பண்ணணும்னா இந்த யாதவ சமுதாயமாக இருந்தாலும் சரி, இந்த பட்டியலின சமுதாயமாக இருந்தாலும் சரி, இந்த பிராமண சமுதாயம் அவங்க ஆல்ரெடி எல்லாம் தெரியும், அவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல தேவையில்லை. இங்கே காஞ்சிபுரத்தில் இருக்கிற இந்த ஐயருங்களை பார்த்தீங்கனாலே இந்த எல்லா கோயில்லாம் தெலுங்கு வந்தால் தெலுங்கு பேசுவாங்க, கன்னடம் வந்தால் கன்னடம் பேசுவாங்க, மலையாளம் வந்தால் மலையாளம் பேசுவாங்க. அவங்ககிட்ட அந்த அறிவு எடுத்துக்கங்க. சும்மா அவங்கள குறை குறை சொல்லி சொல்லி அவங்ககிட்ட சில குறைகள் இருக்கலாம், அது வேற. அந்த புத்திசாலித்தனம் இருந்துங்க, அந்த பர்ஃபெக்ஷன் எடுத்துங்க. அதை விட்டு எவன் வந்தாலும் அடிக்கவே மாட்டான். இந்த சந்தானம் சொல்றான ஒரு படத்துல, டேய் ஸ்கூல் வாத்தியாரு என்ன கோயில் ஐயரு இவங்கெல்லாம் அடிக்க மாட்டாங்க, இவங்களெல்லாம் போய் அடிச்சிட்டு வா என்ன, அது மாதிரி அவனெல்லாம் பார்த்து ஏ ஏமாதனா பார்த்து ஏறி மிதிக்கிறது. இப்படிதான் பண்ணிட்டு இருக்கானுங்க, உங்களை ஏமாத்திட்டு இருக்கானுங்க. டாக்குமெண்ட் சரியா பல பேருக்கு பண்ண தெரியாது. இந்த டாக்குமெண்ட் போடுறதுக்கு பிராமண ஐயங்கார் அட்வொகேட், ஐயர் அட்வொகேட்டை தான் பாக்குறான் பர்ஃபெக்டா. அவன் தான் பர்ஃபெக்டா இருப்பான் டாக்குமெண்ட்ல. ம் இவங்க சும்மா அந்த கட்ட பஞ்சாயத்தை தான் பல பேருக்கு பண்ண தெரியுது. அதுக்கு தான் போட்டான் தூக்கி இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஹைகோர்ட்ல தூக்கி போட்டான் அந்த கலவரத்துக்கு அப்புறம். ஸோ இந்த ஹிந்தி யார் யாருக்கெல்லாம் முக்கியம் அப்படின்னா அனைத்து சமூகங்களுக்கு, நான் குறிப்பிட்டு இப்போ ஒரு மூணு சமூகங்களில் சொன்னேன், அது ரெண்டு சமூகங்களுக்கு வந்து மிக மிக முக்கியம். முதல்ல நீங்க மாறுங்க. இந்த சமூகங்கள் மாறிச்சுனாலே வந்து பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு அனுபவிச்சு பாருங்க. வெளியில போங்க, மற்ற ஸ்டேட்டுக்கு போங்க, அனுபவிச்சு பாருங்க. ஒரு நான் வந்து பீகார் இந்த வட மாநிலங்கள்ல திரு தாமோதரன் ஐயா அவர்களோட பயணிச்சிருக்கிறேன். அங்க போகும்போது ஒரு தடவை ஒரு ட்ரெயின் வந்து டாய்லெட்டை க்ளீன் பண்ற குஜராத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஷன், அடுத்த ஸ்டேஷனுக்கு போகும்போது அவர் சொல்றாரு, இந்த செயினை பிடிச்சி இழு அப்படின்னு சொல்றாரு. நம்ம வந்து செயின் பிடிச்ச நம்ம என்ன பண்றோம், சினிமாவில் பார்ப்போம், வந்தோடனே ஒரு பையனை போட்டுருவான், ஐயோ பயந்துட்டு இப்படியே தான், ஐயோ நான் இழுக்கலன்னு. அப்புறம் அவர் அந்த ட்ரெயினை பிடிச்சி இழுத்தார். அவ்வளோ பெரிய ட்ரெயின், அதாவது எக்ஸ்பிரஸ் சென்னை டு குஜராத்துக்கு போகுது, குஜராத் தாண்டி டெல்லி போகுது. அப்போது அந்த நின்னவனை அதிகாரிகள் அத்தனை பேர், கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதினான்கு அதிகாரிகள் வந்திருந்தாங்க. அத்தனை பேரும் தனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் ஹிந்தி, கொஞ்சம் இங்கிலீஷ், கொஞ்சம் tamil வச்சு லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கினார். அப்போ அவன் வந்து நம்ம நினைச்ச ஃபைன் போடுவான்னு அவன் மன்னிப்பு கேட்டு உடனே அந்த டாய்லெட்டை க்ளீன் பண்ணி இம்மீடியட்டா, ஏன்னா முன்னாடி ஸ்டேஷன்லேயே சொன்னும் செய்யல, க்ளீன் பண்ணி அனுப்பிச்சு அனுப்புனான். க்ளீன் பண்ணிட்டு அவன் மன்னிப்பு கேட்டான். ஏன்னா அந்த language கொஞ்சம் தெரிஞ்சதுனால தான் அந்த மாதிரி பேச முடிஞ்சது. திருப்பதியில போறோம், அடிக்கடிக்கு நம்ம போறோம், ஒரு தெலுங்கு தெரிஞ்சாதான் சார் ఎక్కడ ఉన్నారు సార్, సార్ లడ్డు ఎక్కడ సార్ ఇస్తారు, ఈ కౌంటర్ ఎక్కడ సార్ ఉండాది, ఎన్ని గంటకి சார் தர்ஷன், இது மாதிரி நீங்கள் சில கேள்விகளை கேட்கலாம். ஒன்றுமே தெரியாமல் உங்களுக்கு குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டிங்கன்னு இவங்களுக்கே ஓட்டு போடணும். இதில் மிக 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 முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க ஏன் அன்னைக்கு ஹிந்தி எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்க, இன்னைக்கு ஹிந்தி எதிர்த்து ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஹிந்தின்றது உள்ள வந்துச்சு அப்படின்னா உஷாரா நல்லா புரிஞ்சுங்க, தேசிய கட்சின்றது காங்கிரஸோ அல்லது பிஜேபியோ இன்னைக்கு உள்ள பலமாயிடும். அது பலமாகக்கூடாதுன்னு சொல்றாங்க. நாற்பது எம்பி வச்சு ரெண்டு டேர்ம்லயும் அவங்களோட டைஅப் பண்ணி இங்க வரக்கூடிய திட்டங்களை கொண்டாடுறது, ஸ்டேட்டை வந்து டெவலப் பண்றது, இந்த மாதிரி எந்த நோக்கமும் இல்லை. இது பண்ணவே முடியாது. இன்னைக்கு இவங்க சொல்லுவாங்க, நிறைய ஸ்கூல் நாங்கள் டெவலப் பண்ணிட்டோம், கல்வியில டெவலப் ஆயிடுச்சு, பீகார் எப்படி இருக்கு பாரு, குஜராத் எப்படி இருக்கிற, பானிபூரி விற்கிறவன்லாம் வந்து ஹிந்தி தெரியுது அப்படின்னு. அங்கெல்லாம் கல்வி இல்லை, கரெக்டு தான். இங்க கல்வி வந்துச்சு, யாரால வந்துச்சே கல்வி? யாரையா கொண்டாந்தா? அன்னைக்கு இருந்த தேசிய கட்சியான காங்கிரஸ் இருந்த காமராஜர் தான் கல்வி கொண்டாந்தாரு. நாற்பதாயிரம் பள்ளிக்கூடத்துல வந்து அவரோட டேர்ன்ல வந்து நாற்பதாயிரம் பள்ளிக்கூடம் கொண்டாந்தாரு. அந்த நாற்பதாயிரம் பள்ளிக்கூடத்து வித்து தான் இன்னைக்கு வளர்ச்சியாகி இன்னைக்கு சிபிஎஸ்சி தனியார் பள்ளிகள் வரைக்கும் கல்லூரி எல்லாமே வளர்ந்துருக்குது. அவர் கொடுத்த இந்த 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 கல்வியில இன்னைக்கு அதை வச்சு பணம் பண்றீங்க நீங்க. இன்னைக்கு இருக்கிற திராவிட கட்சிகள் அந்த தலைவர்கள்லாம் அதை வச்சு பணம் பண்றாங்க. எம்ஜிஆர் உருவாக்கி வச்சத காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுக்கு மேலதான் நிறைய இன்ஜினியரிங் காலேஜை உருவாக்குனார், எல்லாம் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் வச்சு அந்த கட்சிக்காரங்க வந்து அது தொண்டா பண்ணாங்க. அடுத்த தலைமுறை வந்து அது வியாபாரமாகி போச்சு. இன்னைக்கு முழுக்க முழுக்க தமிழகத்திலே கல்வி, குறிப்பா மெடிக்கல், இந்த நீட்டுக்கு எதிர்த்து பண்றாங்க. அதையோ அது சொன்னா சரியான கேவலம், அது அப்புறம் சொல்லலாம். இது வந்து முழுக்க முழுக்க இதை வச்சு சம்பாதிக்கிறது தான் நீங்களே தவிர நீங்க ஒன்றும் கல்வியெல்லாம் கொண்டாடலைங்க பெருசா. சம்பாதிக்கிறதுக்கு அதை கொஞ்சம் அப்படியே ஷோ பண்ணிக்கிறீங்க, மேக்கப் போட்டுக்கிறீங்க. இப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க நடத்தக்கூடிய கல்வியில எல்லாமே பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஹிந்தி கம்பல்சரி இருக்கணும், இங்கிலீஷ் பேசலன்னா ஃபைனு. நீங்க எங்கேயா tamil வளர்க்குறீங்க?
Tamil வளர்க்கிறதுன்னா என்ன? நம்முடைய தமிழை இந்தியா முழுக்க கொண்டு போகணும், உலகம் முழுக்க கொண்டு போகணும். ஏண்டாப்பா அடிப்படையா ஒரு அறிவு இல்லையாடா உங்களுக்கு? இந்த இன்னொரு மொழி தெரியாம நீ தமிழ் எப்படி மத்தவங்க கையில எடுத்து போய் டெலிவரி பண்ணுவ? திருக்குறளை பத்தி பேசணும், ஹிந்தி தெரியாம தமிழ் இருக்க துப்பாக்கு துப்பாயர் துப்பாக்கி துப்பாக்கு துப்பாயர் தூ மழைன்னு சொன்னா புரியுமா ஹிந்திக்காரனுக்கு? அவன் பல பேர் இன்னைக்கு தமிழ் கத்துக்கிறான் ஆர்வத்துல. தொன்மையான மொழி, மந்திர மொழி, அற்புதமான. ஏண்டா முதல்ல தெய்வீக மொழியா தமிழ் வந்து ஆன்மீகத்தையும் தமிழும் பிரிக்கவே முடியாது. இது அழகா டிப்ளமாட்டிக்கா பிரிச்சு ஆண்டுட்டு போனார் கலைஞர். ஆன்மீகமும் தமிழும் ஒன்று. இவங்க வந்து நாத்திகம் ஆன்மீகம் இல்லை, ஆனா தமிழ் மட்டும் இருக்கு. ஏன்னா அதை வச்சுதான் நீங்க அரசியல் பண்ண முடியும். அதுதான் திருக்குறளை கையில எடுத்துட்டாங்க. அதுல சூப்பரா உருவுனாங்க பாருங்க. எதை உருவுனாங்க தெரியுமா? கடவுள் வாழ்த்துன்றது இல்லவே இல்லையா திருக்குறளை நுழைச்சிட்டாங்களா இவனு சொல்றானுங்க. நான் படிக்கும் போதெல்லாம் சில நாத்திக வாத்தியார் எனக்கு இருந்து இதெல்லாம் சொன்னேன். அப்புறம் நம்ம யோசிச்சு பார்த்தேன், தமிழ் மொழிக்கு சரி நான் கேட்கறேன், சப்ஜெக்டுக்கு வரேன். அப்போ கடவுள் வாழ்த்தை வந்து உருவிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன அப்போ மொத்தம் எத்தனை அதிக எத்தனை அதிகாரம்? நூத்தி முப்பத்தி ரெண்டு அதிகாரம். ஒன்று மைனஸ் பண்ணிட்டீங்க. அப்போ அறிவு சார்ந்த கலைஞர், அறிவு சார்ந்த பெரிய ஞானி, அறிவாளின்னு சொல்லக்கூடிய கலைஞர், உண்மையா அவர் அறிவாளி தாங்க, ஞானி தான், அதை நானும் ஒத்துக்குவேன். அவர் ஏன் நூத்தி முப்பத்தி மூணு அடியில திருவள்ளுவர் சிலை கட்டினார்? இதை யாராச்சும் சிந்திச்சிங்களா? ஏன் நூத்தி முப்பத்தி மூணு அடி திருவள்ளுவர் சிலை கட்டினாரு? ஏன் அதை எடுத்துன்னு போய் எங்க சிட்டில வச்சா ஒரு பெரிய பிரபலம் நடந்திருக்கும். இங்க எங்கன்னா இடத்த போட்டு வச்சிருந்தா அப்படி சேப்பாங்க எங்க அமைச்சோம் அப்படியே பிரம்மாண்டமா பீச்சாண்டே வச்சிருக்கலாம். எவ்வளவு தடை போட்டு சொல்ற போறதுல எந்த கட்சிக்காரனும் சமாதியெல்லாம் இருக்கு அங்க, வள்ளுவர் சிலை அவ்வளவு பெருசு வைக்கிறதுல என்ன இருக்கு? ஏன் மூன்று கடல் சங்கமிக்கிற இடத்துல வச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இதற்கு பின்னாடி பெரிய ஆன்மீகம் இருக்கிறது, பெரிய தமிழ் இருக்கிறது, தமிழ் நாடே இருக்கிறது. அதை வந்து மறைச்சிட்டாங்க. அந்த ஆன் அதை தோண்டுனா ஆன்மீகமும் சேர்த்து வெளில வரும். தமிழையும் ஆன்மீகமும் பிரிக்க முடியாது.